கடந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வரை சிந்தித்தோம். பஞ்ச காலத்திலே எகிப்திலே போய் உணவு தானியம் வாங்கச் சென்ற சகோதரர்களை மூன்று நாட்களாக யோசேப்பு கட்டி வைக்கிறான். அவர்கள் வேவு பார்க்க வந்தவர்கள் என்று குற்றம் சாட்டுகிறான். அவர்களை சோதிக்கும்படியாக இவை எல்லாவற்றையும் செய்தான். அது மட்டுமல்ல, தனது தம்பியாகிய பென்யமீனை அவர்கள் அழைத்து வர வேண்டும் என்பதற்காகவும் இவ்வாறு செயல்பட்டான். இறுதியாக சிமியோன் கட்டுண்டவனாக எகிப்திலே தங்கியிருக்கவும் மற்ற சகோதரர்கள் தேவையோடு இருக்கும் குடும்பத்தின் மக்களுக்கு தானியத்தை கொடுத்து திரும்ப தானியம் வாங்க வரும்பொழுது பென்யமீனை அழைத்து வருவதாகச் சொல்லி புறப்பட ஆயத்தமாகிறார்கள். யோசேப்பின் கண்ணெதிரேயே சிமியோன் கட்டப்படுகிறான். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் பாருங்கள். பின்பு அவர்கள் சாக்குகளை தானியத்தால் நிரப்பவும் அவர்கள் பணத்தை திரும்ப அவனவன் சாக்கிலே போடவும் வழிக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கவும் யோசேப்பு கட்டளையிட்டான். அப்படியே அவர்களுக்கு செய்யப்பட்டது. அவர்களுடைய கரங்களிலே அவர்களின் பணத்தை கூட வாங்க யோசேப்புக்கு விருப்பமில்லை. எனவே தானியத்திற்காக அவர்கள் கொடுத்த பணத்தை மட்டுமல்ல, வழிக்கு ஆகாரத்தையும் கொடுத்து அனுப்புகிறான். இப்பொழுது வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை பாருங்கள். அவர்கள் அந்த தானியத்தை தங்கள் கழுதைகள் மேல் ஏற்றிக்கொண்டு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்கள். தங்குகிற இடத்திலே அவர்களில் ஒருவன் தன் கழுதைக்கு தீவனம் போட தன் சாக்கை திறந்தபோது சாக்கின் வாயிலே தன் பணம் இருக்கிறதைக் கண்டு தன் சகோதரரை பார்த்து, என் பணம் திரும்ப வந்திருக்கிறது, இதோ அது என் சாக்கிலே இருக்கிறது என்றான். அப்பொழுது அவர்களுடைய இருதயம் சோர்ந்து போய் அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள். அருமையானவர்களே, இப்படி அவர்களுக்கு நடப்பது தேவன் அவர்களுக்கு கொடுக்கிற நியாய தீர்ப்பு என்று உணர்கிறார்கள். சாதாரணமாக தங்கள் பணம் தங்களுக்கே கிடைத்து விட்டது என்றால் அது ஒரு சந்தோஷமான செய்தி. இப்படி எப்பொழுதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் சனிக்கிழமை கடைக்கு போய் சந்தையிலேயோ சூப்பர் மார்க்கெட்டிலேயோ உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்வீர்கள் இல்லையா? குறிப்பாக நீங்கள் பொருட்கள் வாங்கும் அந்த கடையிலேயே இப்படி அவர்களே வெகுமதியாக உங்கள் பணத்தை திரும்ப கொடுப்பார்கள் என்றால் நீங்கள் அதை குறித்து கவலைப்படுவீர்களா? இல்லை, கவலைப்பட மாட்டோம் இல்லையா? ஏனென்றால் சாதாரண சூழ்நிலையிலே அப்படி நமக்கு கிடைக்கும் என்றால் அது நமக்கு உற்சாகத்தை தான் கொடுக்கும். ஆனால் அருமையானவர்களே, இந்த யோசேப்பின் சகோதரர்களுக்கு அது உற்சாகத்தை கொடுக்கவில்லை. ஏற்கனவே இவர்கள் தண்ணீரிலே தத்தளிப்பதைப் போல உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்று மாற்றி ஒன்றாக இந்த எகிப்திய தலைவன் கேட்கிறான். வாழ்க்கையை கஷ்டமாக்குகிறானே என்று எண்ணுகிறார்கள். எனவே இது மேலும் மேலும் அவர்களுக்கு பாரத்தை உண்டு பண்ணுகிறது. ஆனால் இப்படி ஒருவனுடைய சாக்கிலே பணம் இருந்த உடனேயே அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் திரும்ப எகிப்துக்கு போகவில்லை. காரணம் என்னவென்று நினைக்கிறீர்கள்? அவர்கள் பயத்தினாலே அவ்வாறு திரும்ப போயிருக்க மாட்டார்கள். உடனடியாக திரும்ப போயிருந்தால் பணத்தை திருடிய குற்றச்சாட்டு அவர்கள் மேலே வந்திருக்கும். எனவே இப்பொழுது அவர்கள் வீட்டை நோக்கித்தான் போகிறார்கள். அடுத்த முறை வரும்பொழுது இந்த பணத்தை திரும்ப கொண்டு வந்து விடலாம் என்று யோசித்தவர்களாக புறப்படுகிறார்கள். வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு வரை பாருங்கள். அவர்கள் கானான் தேசத்திலுள்ள தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் வந்து தங்களுக்கு சம்பவித்தவைகளை எல்லாம் அவனுக்கு அறிவித்து, தேசத்துக்கு அதிபதியாயிருக்கிறவன் எங்களை தேசத்தை வேவு பார்க்க வந்தவர்கள் என்று எண்ணி எங்களோடே கடினமாய் பேசினான். நாங்களோ அவனை நோக்கி, நாங்கள் நிஜஸ்தர், வேவுக்காரர் அல்ல. நாங்கள் பன்னிரண்டு சகோதரர், ஒரு தகப்பன் புத்திரர். ஒருவன் காணாமற் போனான், இளையவன் இப்பொழுது கானான் தேசத்தில் எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான் என்றோம். அப்பொழுது தேசத்தின் அதிபதியானவன், நீங்கள் நிஜஸ்தர் என்பதை நான் அறியும்படி உங்கள் சகோதரரில் ஒருவனை நீங்கள் என்னிடத்தில் விட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள். அதனாலே நீங்கள் வேவுக்காரர் அல்ல, நிஜஸ்தர் என்பதை நான் அறிந்து கொண்டு உங்கள் சகோதரனை விடுதலை செய்வேன். நீங்கள் இந்த தேசத்திலே வியாபாரமும் பண்ணலாம் என்றான் என்று சொன்னார்கள். ஞாபகம் இருக்கிறதா? சிமியோனை எகிப்திலே அவர்கள் விட்டு வந்திருக்கிறார்கள். எனவே நடந்தது எல்லாவற்றையும் அவர்கள் தகப்பனாருக்கு விபரமாக சொல்கிறார்கள். வசனம் முப்பத்தி ஐந்து. அவர்கள் தங்கள் சாக்குகளில் உள்ள தானியத்தை கொட்டுகையில், இதோ அவனவன் சாக்கிலே அவனவன் பணமுடிப்பு இருந்தது. அந்த பணமுடிப்புகளை அவர்களும் அவர்கள் தகப்பனும் கண்டு பயந்தார்கள். அருமையானவர்களே, இதில் ஏதோ தந்திரம் இருக்கிறது என்று அவர்கள் இப்பொழுது யோசிக்கிறார்கள். பாருங்கள் வசனம் முப்பத்தி ஆறு. அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள். யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள். இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். பாவம் யாக்கோபு, அவன் முன்பு இருந்தவனைப் போல தந்திரமான ஒரு மனிதன் அல்ல. இப்பொழுது ஒரு விசுவாசத்தின் மகனாக இருக்கிறான். அவன் விசுவாசத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறான். இந்த ஆலோசனைக்கு கடுமையாக அவன் எதிர்க்கவில்லை. என்றாலும் உடனடியாக அந்த ஆலோசனையை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன சொல்கிறான்? இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்று சொல்கிறான். அவனுடைய குமாரனாகிய யோசேப்பு எத்தனையோ பாடுகளை சந்தித்த பொழுதும் இது எல்லாம் எனக்கு விரோதமாக நேரிடுகிறது என்று ஒருபொழுதும் சொல்லவில்லை. ஆனால் யாக்கோபு அப்படி சொல்கிறான். யோசேப்பு என்ன சொல்லியிருப்பான்? எல்லாம் என்னுடைய நன்மைக்காகவே தேவன் செய்கிறார் என்று சொல்லியிருப்பான். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள்.
உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. சரி, இப்பொழுது ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாம் வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது ரூபன் தன் தகப்பனை பார்த்து, அவனை என் கையில் ஒப்புவியும், நான் அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன். அவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரரையும் கொன்று போடும் என்று சொன்னான். அதற்கு அவன், என் மகன் உங்களோடே கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியாயிருக்கிறான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் நரைமயிரை சஞ்சலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றான். யாக்கோபினுடைய வாழ்க்கை பென்யமீனுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாய் இருந்திருக்கிறது. அவன் நேசித்த ராகேலின் மூத்த மகன்தான் யோசேப்பு. எனவே அவன் அவனுக்கு விருப்பமான மகன். இப்பொழுது யோசேப்பு அவனோடு இல்லை. எனவே இளைய குமாரனாகிய பென்யமீனுக்கும் ஏதாவது நடக்குமென்றால் நான் மரித்தே போவேன் என்று சொல்கிறான். ஆம், உண்மையாகவே அப்படித்தான் ஆயிருக்கும். அவனுடைய வாழ்க்கையானது பென்யமீனின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாய் இருந்தது. ஏனென்றால் அவன்தான் அவனுடைய வலது கையின் மகன். யாக்கோபின் ஊன்றுகோல் அவன்தான். அவன் மேல்தான் யாக்கோபு சாய்ந்து கொண்டிருந்தான். கடந்த பல ஆண்டுகளாக அதுவே யாக்கோபுவின் எண்ணமாகவும் இருந்தது. எனவே யாக்கோபு பென்யமீனை அவர்களோடு எகிப்திற்கு அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்டான். இதே வேளையிலே பாவம், அங்கே சிமியோன் எகிப்திலே சிறைச்சாலையிலே இருக்கிறான். தொடர்ந்து என்ன நடக்கிறது பாருங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். எகிப்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தது. எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த தானியம் செலவழிந்த போது அவர்கள் தகப்பன் அவர்களை நோக்கி, நீங்கள் திரும்ப போய் நமக்கு கொஞ்சம் தானியம் வாங்கி கொண்டு வாருங்கள் என்றான். அருமையானவர்களே, கவனித்தீர்களா? தானியம் முழுவதும் செலவழிந்து போகும் வரைக்கும் அங்கே சிறைச்சாலையிலேயே இருந்த சிமியோனை குறித்து அவர்கள் யோசிக்கவில்லை. மீண்டுமாக பஞ்சம் தொடராமல் இருந்திருக்கும் என்றால் சிமியோன் தன் வாழ்நாள் முழுவதும் எகிப்திலேதான் சிறையிலே செலவு செய்திருப்பான். ஒருவேளை யோசேப்பு தலையிட்டு அவனை விடுதலை செய்திருக்கலாம். மற்றபடி இந்த சகோதரர்கள் சிமியோனுக்காக எதையுமே செய்ய முடியாதவர்களாகிவிட்டார்கள். இப்பொழுது தகப்பனார் மீண்டுமாக தானியம் வாங்க போக சொல்கிறார். ஏனென்றால் தானியம் இல்லை என்றாலும் எல்லாரும் மரித்து போக வேண்டிய சூழ்நிலைதான் என்பதை யாக்கோபுவும் அறிந்து கொண்டான். வசனங்கள் மூன்று முதல் ஐந்து வரை பாருங்கள். அதற்கு யூதா, உங்கள் சகோதரன் உங்களோடே கூட வராவிட்டால் நீங்கள் என் முகத்தை காண்பதில்லை என்று அந்த மனிதன் எங்களுக்கு சத்தியமாய்ச் சொன்னான். எங்கள் சகோதரனை நீர் எங்களோடே கூட அனுப்பினால் நாங்கள் போய் உமக்கு தானியம் வாங்கி கொண்டு வருவோம். அனுப்பாவிட்டால் நாங்கள் போக மாட்டோம். உங்கள் சகோதரன் உங்களோடே கூட வராவிட்டால் நீங்கள் என் முகத்தை காண்பதில்லை என்று அந்த மனிதன் எங்களோடே சொல்லியிருக்கிறான் என்றான்.
அந்த மனிதன் என்று சொல்லி அவர்கள் சகோதரனாகிய யோசேப்பை தான் சொல்கிறார்கள். ஏனென்றால் அவன் யார் என்று அவர்களுக்கு இன்னமும் தெரியாது. அவன் அவர்களோடு பேசிய வார்த்தைகளிலிருந்து அவன் எத்தனை உறுதியான ஒரு மனிதன் என்பதை மட்டும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். எனவேதான் அங்கே நாங்கள் போக வேண்டுமென்றால் கட்டாயம் பென்யமீனை நாங்கள் கொண்டு செல்லத்தான் வேண்டும். அப்படி அவனை நீர் எங்களோடு அனுப்பவில்லை என்றால் நாங்கள் அங்கே போவதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த எகிப்தின் அதிபதி எங்களை எட்டி கூட பார்க்க மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். வசனம் ஆறு ஏழு பாருங்கள். அதற்கு இஸ்ரவேல், உங்களுக்கு இன்னும் ஒரு சகோதரன் உண்டென்று நீங்கள் அந்த மனிதனுக்கு சொல்லி ஏன் எனக்கு இந்த துன்பத்தை வருவித்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், அந்த மனிதன் உங்கள் தகப்பன் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா? உங்களுக்கு இன்னும் ஒரு சகோதரன் உண்டா என்று எங்களையும் எங்கள் வம்சத்தையும் குறித்து விபரமாய் விசாரித்தான். அந்த கேள்விகளுக்கு தக்கதாக உள்ளபடி அவனுக்கு சொன்னோம். உங்கள் சகோதரனை உங்களோடே கூட இங்கே கொண்டு வாருங்கள் என்று அவன் சொல்லுவான் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோமா என்றார்கள். பாவம் யாக்கோபு மிகவும் பதறிப்போகிறான். எனவேதான் உங்களுக்கு இன்னும் ஒரு சகோதரன் உண்டென்று நீங்கள் ஏன் அவனுக்கு சொன்னீர்கள் என்று கேட்கிறான். யோசேப்புக்கு அதை குறித்து தெரியும் என்பதை யாக்கோபு உணரவில்லை. எனவே அவர்கள் இந்த உண்மையையெல்லாம் மறைத்திருந்தால் கூட நன்றாக இருந்திருக்குமே என்று யாக்கோபு சிந்திக்கிறான். எட்டாம் ஒன்பதாம் வசனங்களை பாருங்கள். பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பிள்ளையாண்டானை என்னோடே அனுப்பும், அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன். அவனை என்னிடத்திலே கேளும், நான் அவனை உம்மிடத்தில் கொண்டு வந்து உமக்கு முன்பாக நிறுத்தாமற் போனால் என்னாலும் அந்த குற்றம் என்மேல் இருப்பதாக. இப்பொழுது மிகவும் கருத்தோடு யூதா தகப்பனாருக்கு பதில் சொல்லுகிறான். நாங்கள் வேண்டுமென்றே அந்த மனிதனுக்கு எல்லாவற்றையும் சொல்லவில்லை. ஆனால் ஒவ்வொன்றாக அவன் கேட்டுக்கொண்டே இருந்தபடினாலே நாங்கள் சொல்ல வேண்டியதாயிற்று என்று சொல்லுகிறார்கள். எனவே யூதா பென்யமீனுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரியே, இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஒரு உத்தரவாதம் உண்டு. ஆம், அந்த உத்தரவாதத்தை யூதா கொடுக்கிறான். அந்த யூதாவின் வம்சத்திலேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்தார். நம்முடைய இடத்தை அவர் எடுத்து ஒரு மேய்ப்பனாக நமக்காக வந்தார். என்னுடைய தண்டனையை உங்களுடைய தண்டனையை அவரே சுமந்து தீர்த்தார். அவருடைய எதிர்பார்ப்பை என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்ய முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து அதிலே தலையிட்டு எனக்காக அவர் உத்தரவாதம் எடுத்துக்கொண்டார். எனக்காக அவர் தமது ஜீவனையே கொடுத்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த எத்தனை அருமையான ஒரு காட்சி இது இல்லையா? சரி, ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்கள். நாங்கள் தாமதியாதிருந்தோமானால் இதற்குள்ளே இரண்டாம் தரம் போய் திரும்பி வந்திருப்போமே என்றான். யூதாதான் சொல்கிறான், நாங்கள் வந்தவுடனேயே காரியங்களை எல்லாம் சொன்ன உடனேயே பென்யமீனை நீர் அனுப்பியிருந்தால் இப்பொழுது நாங்கள் போய் மீண்டுமாக தானியத்தோடு திரும்ப வந்திருப்போம் என்று சொல்கிறான். வசனம் பதினொன்று. அதற்கு அவர்கள் தகப்பனாகிய இஸ்ரவேல், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், இந்த தேசத்தின் உச்சிதமான வஸ்துக்களில் கொஞ்சம் பிசின் தைலமும் கொஞ்சம் தேனும் கந்த வர்க்கங்களும் வெள்ளை போளமும் தெரபிந்து கொட்டைகளும் வாதுமை கொட்டைகளும் உங்கள் சாக்குகளில் போட்டு அந்த மனிதனுக்கு காணிக்கையாக கொண்டு போய் கொடுங்கள். அருமையானவர்களே, கவனித்தீர்களா? அவர்களுக்கு தானியம்தான் குறைவுபட்டது. அப்படியென்றால் ரொட்டி செய்ய தானியமில்லை. தேன் இருந்தது, கொட்டைகள் இருந்தது, வாசனை பொருட்கள் எல்லாம் இருந்தது. எனவே யாக்கோபு அந்த மனிதனுக்கு வெகுமதி கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறான். முன்பின் அறியாத அவனுக்கு வெகுமதி கொடுப்பதின் காரணம் என்ன? அவனுடைய இருதயத்தை வெல்வதற்காக, இல்லையா? சரி, ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை வாசிக்கிறேன். பணத்தை இரட்டிப்பாய் உங்கள் கைகளில் கொண்டு போங்கள், சாக்குகளின் வாயிலே திரும்ப கொண்டு வந்த பணத்தையும் கொண்டு போங்கள், அது கைப்பெசகாய் வந்திருக்கும். உங்கள் சகோதரனையும் கூட்டிக் கொண்டு அந்த மனிதனிடத்துக்கு மறுபடியும் போங்கள். அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனையும் பென்யமீனையும் உங்களுடனே அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. நானோ பிள்ளையற்று போனவனைப் போலிருப்பேன் என்றான். மிகவும் துக்கத்தோடு யாக்கோபு பென்யமீனை அனுப்பி வைக்கிறான். மீண்டுமாக சகோதரர்கள் எல்லாரும் புறப்பட்டு எகிப்தை நோக்கி செல்கிறார்கள். வசனம் பதினைந்து. அப்பொழுது அவர்கள் காணிக்கையையும் தங்கள் கைகளில் இரட்டிப்பான பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு எகிப்துக்கு போய் யோசேப்பின் சமூகத்தில் வந்து நின்றார்கள். அருமையானவர்களே, யோசேப்பின் முன்னாலே இவர்கள் வந்து நின்ற பொழுது தன்னுடைய தம்பியாகிய பென்யமீனை கண்டவுடனே அவன் உள்ளம் எப்படி இருந்திருக்கும் என்பதை சற்றே எண்ணி பாருங்கள். பதினாறாம் பதினேழாம் வசனங்களை வாசிக்கிறேன். பென்யமீன் அவர்களோடே கூட வந்திருக்கிறதை யோசேப்பு கண்டு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி, நீ இந்த மனிதரை வீட்டுக்கு அழைத்து போய் சாப்பாட்டுக்கு வேண்டியவைகளை அடித்து ஆயத்தம் பண்ணு, மத்தியானத்திலே இந்த மனிதர் என்னோடே சாப்பிடுவார்கள் என்றான். அவன் தனக்கு யோசேப்பு சொன்னபடியே செய்து அந்த மனிதரை யோசேப்பின் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான்.
அருமையானவர்களே, அவர்களை தனது வீட்டிற்கு அவன் அழைத்து கொண்டு போவதின் நோக்கம் வீட்டின் தனிமையிலே அவர்களோடு பேசுவதற்காக அழைத்து கொண்டு போகிறான். பதினெட்டாம் வசனம் பாருங்கள். தாங்கள் யோசேப்பின் வீட்டுக்கு கொண்டு போகப்படுகிறதை அவர்கள் கண்டு பயந்து, முன்னே நம்முடைய சாக்குகளில் இருந்த பணத்தை நிமித்தம் நம்மேல் குற்றம் சுமத்தி நம்மை பிடித்து சிறையாக்கி நம்முடைய கழுதைகளை எடுத்துக்கொள்ளும்படி நம்மை கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி. இப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் உண்மையாகவே மிகவும் பயந்து போனார்கள். தனது வீட்டிற்கு எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் அவன் அவர்களை அழைத்துச் செல்ல முடியாது என்று எண்ணி பயப்படுகிறார்கள். இதுவரை அவர்களிடத்திலே கடினமாகத்தான் பேசினான். இப்பொழுது வீட்டிற்கு உணவு அருந்தும்படியாக அழைத்துச் செல்கிறான். பொதுவாக ஒரு பெரிய மனிதர் உங்களை தங்கள் வீட்டிற்கு விருந்திற்கு அழைப்பார் என்று சொன்னால் சாதாரணமான சூழ்நிலையிலே அதை குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் இல்லையா? அதை குறித்து பெருமைப்பட்டுக் கொள்வீர்கள். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு என்று நினைப்பீர்கள். ஆனால் இந்த சகோதரர்களுக்கு இந்த அழைப்பானது எந்த விதத்திலேயும் உற்சாகம் கொடுக்கவில்லை, பயத்தை தான் கொடுக்கிறது. கவனித்தீர்களா? அவர்களுக்குள்ளே குற்ற உணர்வு வருகிறது. தங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும் ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் குற்ற உணர்வு உள்ளவர்களாகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு சூழ்நிலையிலே தங்கள் சகோதரனையே விற்று போட்டவர்கள். குற்ற உணர்வானது மகிழ்ச்சியை துக்ககரமாய் மாற்றுகிறது. அவர்கள் பயத்தின் மத்தியிலே ஆச்சரியப்பட்டு எதற்காக இருக்கும் என்று அவர்களே சில காரியங்களை யோசித்துக் கொள்கிறார்கள். நமது தானிய சாக்குகளே பணம் வந்துவிட்டது, அதற்காகத்தான் நம்மை அடிமைகளாக்கப் போகிறானோ என்று எண்ணுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளிலே தங்களுக்கு அருமையான சகோதரனை இஸ்மவேலரிடத்திலே எகிப்திற்கு அடிமையாக விற்றுப்போட அவ்வளவு அதிகமாய் அவர்கள் சிந்திக்கவில்லை. பாருங்கள், வசனம் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை. யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரனண்டையில் சேர்ந்து வீட்டு வாசற்படியிலே அவனோடே பேசி, ஆண்டவனே, நாங்கள் தானியம் கொள்ளும்படி முன்னே வந்து போனோமே, நாங்கள் தங்கும் இடத்தில் போய் எங்கள் சாக்குகளை திறந்தபோது நாங்கள் நிறுத்து கொடுத்த நிறையின்படியே அவனவன் பணம் அவனவன் சாக்கின் வாயிலே இருக்க கண்டோம். அதை நாங்கள் திரும்பவும் எங்கள் கையிலே கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் தானியம் கொள்ளும்படி வேறே பணமும் எங்கள் கையில் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் முன் கொடுத்த பணத்தை எங்கள் சாக்குகளில் போட்டது இன்னார் என்று அறியோம் என்றார்கள். பிரியமானவர்களே, கவனித்தீர்களா? அவர்கள் மன்னிப்பு கேட்க துவங்குகிறார்கள், விளக்கிச் சொல்லுகிறார்கள், கெஞ்சுகிறார்கள். அவர்கள் அதை யோசேப்பினிடத்திலே செய்யவில்லை. அவர்களை யோசேப்பின் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போன வேலைக்காரனிடத்திலே சொல்லி மன்னிப்பு கேட்கிறார்கள். என்ன ஒரு பரிதாபமான நிலை பார்த்தீர்களா? நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இது யோசேப்பின் சகோதரர்கள் வாழ்க்கையிலே மட்டுமல்ல, நம்மிலும் அநேகருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் சந்தித்திருக்கலாம்.
உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படும் பொழுது, ஒடுக்கப்படும் பொழுது, என்றோ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்த பாவங்களும் அக்கிரமங்களும் நம்முடைய உள்ளத்திலே கடந்து வந்து குற்ற உணர்வோடு தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக நம்மை தாழ்த்தி பயந்து சோர்ந்து போகச் செய்கிறதாய் இருக்கிறது. இப்பொழுது அந்த சகோதரர்களுடைய வாழ்க்கையின் பின்னாலே திரும்பி பார்த்தால் எல்லா காரியங்களிலேயும் அவர்கள் உண்மை பேச துவங்குகிறார்கள். சோதனைகளும் பரீட்சைகளும் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிப்பதற்கான காரணம் நம்மை பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தமடைய செய்வதற்காக என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தாலும், அவர் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக தெரிந்தெடுத்திருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சியானது மரண பரியந்தம் தொடர வேண்டிய ஒரு உண்மை என்பதை மறந்து போகக்கூடாது. எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்திலே முதிர்ச்சி பெற்று முடிக்கிறதில்லை. நாம் அனைவருமே கர்த்தருக்குள்ளே வளர்ந்து வருகிறோம். ஒவ்வொரு வருடமும் நாம் பின்னாலே திரும்பி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டிலே நாம் கர்த்தருக்குள்ளே அதிகமாய் நடந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான சகோதரனை சகோதரியே, இப்பொழுது நீங்கள் நெருக்கமான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், ஏன் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறது என்று தெரியாதவர்களாய் திகைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவரே, என்னை எனக்கு காட்டும், இன்னமும் என்னுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த பகுதிகளிலே நீர் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர், முதிர்ச்சியை எதிர்பார்க்கிறீர், எனக்கு சொல்லித்தாரும் என்று கேளுங்கள். தேவன் சுட்டி காட்டுகிற காரியங்களை சரி செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாம் தீமைக்காக நடப்பதாக அல்ல, நன்மைக்காக நடப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் ஜீவனுள்ள பரமபிதாவாகிய கர்த்தாவே, இந்நாளிலேயும் யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து சில சம்பவங்களை வாசித்தோம் ஐயா. குறிப்பாக சகோதரருடைய வாழ்க்கையிலே நெருக்கப்படும் வேளையிலே தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த தவறுகளை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். எங்களிலேயும் யார் யார் நெருக்கமான பாதைகளிலே சென்று கொண்டிருக்கிறோமோ அதை நீர் அறிந்திருக்கிறீர். யார் யாருடைய வாழ்க்கையிலே நீர் எந்தெந்த காரியங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறீரோ அந்த காரியங்களிலே அவர்கள் கீழ்ப்படிய நீர் உதவி செய்யும். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நீர் விரும்புகிறபடி வனைய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த ஆண்டிலே நாங்கள் எந்தெந்த காரியங்களிலே வளர்ச்சி பெற வேண்டுமோ, முதிர்ச்சி பெற வேண்டுமோ அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தொடர்ந்து எங்களிலே கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.